Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க உங்களுக்காக அத்தியாயம் 6 தாழிட்ட புத்தகம் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ராஜாவின் செயலை பார்த்ததும் தன் தலையில் கையை வைத்துக் கொண்ட ராமு, ஏண்டா ராஜா போடா என்று கூறியதும் சற்று நேரம் அமைதி நிலவியது. இருவரும் ஒருவருக்கொருவர் ஏதும் பேசாமல் இருந்தனர். ராஜா கீழே வீசி எறிந்த புத்தகத்தையே வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அதை கவனித்தான் ராமு. தன் மீது ராட்சத பட்டாம்பூச்சிகள் அந்த புத்தகத்திலிருந்து பறந்து வந்தபோது எப்படி பயத்தில் உறைந்து நின்றானோ அதேபோல் பயந்து போய் நின்றிருந்த ராஜாவை சுயநினைவுக்கு வரவழைக்க அவனை பிடித்து உலுக்கினான் ராமு. சுயநினைவுக்கு வந்ததும் ராமுவை பார்த்த ராஜா, டே ராமு, என்னடா நடக்குது? நான் சொன்னப்போ நம்பல. சரி சரி, மறுபடியும் அந்த புத்தகத்தை எடுத்து திறந்து பாப்போம் வா. மறுபடியுமா? இன்னும் அதுலேருந்து என்னென்ன வருமோ? அதெல்லாம் நம்மள பயமுறுத்தி பாக்குது, அவ்வளவுதான். நம்மள ஒன்னும் செய்யறது இல்லையே ராஜா அப்படின்னு நினைக்கிறோம். அடுத்தடுத்து அதிலிருந்து வர்றது நம்ம ஏதாவது செஞ்சுதுன்னா? இப்படி நானும் நினைச்சிருந்தேன்னா இந்த 5 பக்கங்களை கூட திருப்பி பார்த்திருக்க மாட்டோம். பேசாம வா ராஜா, சின்ன புத்தகம் தானே, இன்னும் என்ன இருக்குன்னு பார்த்து முடிச்சுடுவோம், வா வா என்று கீழே இருந்து புத்தகத்தை எடுத்தனர். ராமுவால் திறக்க முடியாதென்பதால் ராஜா திறக்க முயற்சித்தான். ஆனால் முடியவில்லை. அதை பார்த்த ராமு, ச்சே போடா, இதுக்குதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் எக்காரணம் கொண்டு புத்தகத்தை கீழே போடாதேன்னு. இப்ப பாரு, உன்னாலையும் திறக்க முடியல. இரு இரு ராமு, இதுக்கு ஒரு வழி இருக்கு என்று கூறிக்கொண்டே ரூமின் கதவை திறந்து, என்ன வழி அது ராஜா? அக்கா, மங்களம் அக்கா, இங்கே கொஞ்சம் வாங்களேன். ஏய் ராஜா, இப்ப ஏன் அந்த அக்காவை கூப்பிடுற? இரு ராமு, வெயிட். நான் சொன்ன இன்னொரு வழிதான் நம்ம மங்களம் அக்கா, புரியுதா? எனக்கு இப்போ எதுவுமே புரியல. மங்களம் அக்கா, அக்கா, ஆ இதோ வரேன் தம்பி என்று கூறி முடிப்பதற்குள் ராஜாவின் அறை முன் நின்றாள் மங்களம். அவளிடம் அந்த புத்தகத்தை கொடுத்து திறந்து தருமாறு கூறினான் ராஜா. அதை கையில் வாங்கி பார்த்த மங்களம் ராஜாவையும் புத்தகத்தையும் மாறி மாறி பார்த்தாள். என்ன அக்கா, என்னையும் இந்த புத்தகத்தையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? திறந்து தாங்க. ஏன் தம்பி, இந்த புத்தகத்தை திறக்கிறதுக்காகவா என்னைய கூப்பிட்டீங்க? அட ஆமாக்கா, அவன் சொன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் சொன்னா நீங்க செய்ய மாட்டீங்கன்னு, அதுதான்.
அப்படியா சொல்லுச்சு ராமு தம்பி? அட ஆமாக்கா, நான் கூட சொன்னேன் எங்க மங்களாக்கா நிச்சயம் செய்வாங்கன்னு. அது எங்க ராஜா தம்பி என்னையும் என் புள்ளையையும் காப்பாத்தின உங்களுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் எதுவும் செய்வேன்னு அந்த தம்பிக்கிட்ட நல்லா சொல்லுங்க ராஜா தம்பி. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் அக்கா, இப்போ இந்த புத்தகத்தை திறந்து மட்டும் கொடுங்க ப்ளீஸ். ஐயோ, இதுக்கு எதுக்கு தம்பி ப்ளீஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு, தாங்க திறந்து தரேன் என்று புத்தகத்தை ராஜாவிடமிருந்து வாங்கி திறக்க முயற்சித்தாள். ஆனால் புத்தகம் திறக்கவில்லை. அதை பார்த்த மங்களம், என்ன தம்பி என்னைய வச்சு ஏதாவது காமெடி பண்றீங்களா? புத்தகத்தை பச போட்டு ஓட்டிட்டு திறந்து தர சொல்றீங்களா? ஐயோ அக்கா, நீங்க சூப்பர் போங்க. பார்த்தியாடா அக்கா எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. சரிக்கா, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. டேய் ராஜா, அவங்க கீழே போயிட்டாங்களா? போயிட்டாங்க ராமு. இரு, கதவை சாத்திடுறேன். இப்ப சொல்லு. என்னத்த சொல்ல, அதுதான் அந்த புக்கு மறுபடியும் பூட்டு போட்டுக்கிச்சே. சரி, எனக்கு ஒன்று புரியல ராமு, ஏன் மங்களாக்கா திறந்து பார்த்தப்போ திறக்கல? எனக்கு என்ன தெரியும் ராஜா, நான் எங்க அம்மா கிட்ட கொடுத்தும் திறந்து பார்க்க சொல்லியிருக்கணுமோ? ஒருவேளை இந்த புத்தகத்தை பெண்கள் திறந்தால் திறக்காதோ? அதுதான் சொல்றேன், என் அம்மா கிட்ட கொடுத்து திறக்க சொல்லியிருந்தேன்னா அந்த டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும்னு. சரி ராமு, பண்ணியிருந்தா கிளியர் ஆகியிருக்கும், அதுதான் நீ பண்ணலையே, இப்ப என்ன பண்றது அதை சொல்லு. சரி, நான் போய் என் அம்மா கிட்ட கொடுத்து திறந்து பார்க்க சொல்றேன். திறந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கிட்டு இங்க வரேன், இல்லைன்னா இந்த புக்கை எடுத்துக்கிட்டு போனா மாதிரியே திருப்பி கொண்டு வந்துடுறேன். நீ வெயிட் பண்ணு, நான் ஓடி என் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். டே ராமு, நானும் வரேன்டா. என்னால உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாம இங்க நிம்மதியா உட்கார்ந்திருக்கவே முடியாதுப்பா. சரி வா, வேகமா நடந்து போயிட்டு வந்துடலாம். நடந்து போனா கூட லேட் ஆகிடும், வா என்னோட பைக்ல போயிட்டு வந்துருவோம் என்று ராஜா கூறியதும் இருவருமாக ராமு வீட்டிற்கு சென்றனர். அங்கே ராமுவின் அப்பா வேலை முடிந்து வீட்டிற்கு வந்து ஹாலில் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் ராமு ராஜாவிடம், டே ராஜா, நீ அப்பா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு, நான் போய் அம்மாட்ட புக்கை கொடுத்து திறந்து பார்க்க சொல்றேன். என்ன என் அப்பா பிடிச்சுக்கிட்டாருன்னா அப்புறம் காரியம் கெட்டுடும், புரியுதா? உன்னை வச்சுதான் நான் மறுபடியும் உன் வீட்டுக்கு திறந்த புத்தகத்தோட வர முடியும். எங்க வீட்டுல வச்சு படிக்க முடியாதுப்பா, சரியா? சரி சரி. ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க? இது தாங்க அத்தியாயம் 6, தாழிட்ட புத்தகம். ராமு செய்ததைப் போலவே ராஜாவும் செய்ததால் புத்தகம் மறுபடியும் மூடிக்கொண்டது. அதை மங்களத்தை வைத்து திறக்க முயற்சித்தும் திறக்க முடியாமல் போனது. இப்போது ராமுவின் தாய் லீலாவதியை வைத்து திறந்து பார்க்க ராஜாவும் ராமுவும் அவர்கள் வீட்டிற்கு வந்துள்ளனர். என்ன நடக்கப் போகிறது? லீலாவதியால் அந்த புத்தகத்தை திறக்க முடிகிறதா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.